நாய்க்கும் நரிக்கும் நல்ல காலங்கிறது சரியாக தான் இருக்கு. வெறும் 5 பவுனை வச்சு இவளுக்கு கல்யாணத்தை முடிச்சிருவாளுங்க. நான்லாம் என் பொண்ணுக்கு 50 பவுன் போட்டு கட்டி கொடுத்தேன். அவள் இப்படியே பீக்கிட்டு தெரியா? ஆனால் இவளுக்கு வெறும் 5 பவுன் போட்டு வந்தவளுங்க. ஆனால் எடுக்கிறதும் வைக்கிறதும் என்ன திருப்பு திருப்புறாளுங்க. ஒரு பேச்சு கேட்கறதில்ல வீட்டில். ஏழை வீட்டு குசுமுங்கிறது இதுதான் போல. இவர்களை இப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் தட்டி தான் வைக்கணும்.
ஏன் மல்லிகா, எனக்கு மட்டும் சோத்த போட்டு வச்சிருக்க? நீ ரெண்டு வாய் போட்டு சாப்பிட வேண்டியதானே?
இருக்கட்டுங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
பிறகு சாப்பிட்டுக்கிறேன் பிறகு சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிட்றியா இல்லையானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. என் கண்ணு முன்னாடியே சோத்தை போட்டு தின்னு, அப்போதான் எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்ட மாதிரி. நான் ஒத்தையிலே சாப்பிட்றது எனக்கும் ஒரு மாதிரி தானே இருக்கு.
இல்லைங்க, இன்னும் அத்தை சாப்பிடல, அதான் அத்தைக்கு போட்டுட்டு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா இன்னும் சாப்பிடலையா? ஏன்?
கூப்பிட்டேங்க, இதை வாரேன் போனாங்க, ஆ வந்துட்டேன்.
ஆ சரி சரி, அம்மா வந்தாலும் சோத்தை போட்டு நீ சாப்பிடு.
ஆ சரிங்க. அம்மா சொன்ன விஷயத்தை அவர்கிட்ட சொல்லலாமா? இதுதான் சரியான நேரம். அவரும் நல்ல மூட்ல இருக்காரு, அத்தையும் இல்லை. ஒரு வார்த்தை போட்டு வைப்போம். ஏங்க ஏங்க
சொல்லு மல்லிகா, என்ன விஷயம்?
ஏங்க, பொங்கல் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2-3 நாள் லீவ் இருக்கு. பிள்ளைகளை கூட்டிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
அதுக்கு என்ன, தாராளமாக போயிட்டு வாங்க. பிள்ளைங்க என்ன சொன்னுச்சு?
பிள்ளைங்க தான் அம்மா கிளம்புனது அம்மாச்சியை பார்க்கணும் அம்மாச்சியை பார்க்கணும்னு ஒரே பிடிவாதம். சரி லீவா தானே இருக்கு, ஒரு எட்டு கழுதையை கூட்டிட்டு போய் காட்டிட்டு வந்துருவான்னு பார்க்கேன். அவ சித்திக்காரி வேற போன போட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு வா கூட்டிட்டு வாங்குறா. அதான் ஒரு எட்டு ஊர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டுமா?
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா மல்லிகா? நீ பாட்டுக்கு போயிட்டு வா. சரி, அப்புறம் கேட்கலாம்னு இருந்தேன். நம்ம முல்லை கல்யாணம் என்னாச்சு? அத்தை மாப்பிள்ளை எதுவும் பார்க்குறாங்களா இல்லை நம்மள பார்க்காதுன்னு சொன்னாங்களா?
ஏங்க நானே அதை பத்தி உங்கள்கிட்ட சொல்லலான்னு தாங்க இருந்தேன். அம்மா மாப்பிள்ளை பார்க்குற ஐடியால தான் இருக்காங்க. இன்னும் ஒரு வருஷத்துல முல்லைக்கு கல்யாணத்தை முடிச்சு அமுச்சு விட்டுறணும்னு தான் இருக்காங்க.
அப்படியா, நல்லது. காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி அனுப்புனா தானே அவங்களுக்கும் நல்லா இருக்கும்.
ஆமாங்க, இப்போ கொஞ்சம் பணம் டைட்டாக தான் இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா தோப்பு மறுபடியும் குத்தகைக்கு விட்டு அவளுக்கு கல்யாணம் பண்ணிடலாம். இன்னும் ஒரு வருஷம் குத்தகை இருக்கான். அதான் அம்மா வந்து சொல்லிட்டு போனாங்க.
அதெல்லாம் அத்தையும் ஒன்றும் கவலைப்பட வேணாம்னு சொல்லு. இல்லை நான் இருந்து பார்த்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? நம்ம பார்த்து கல்யாணத்தை பண்ணி போடலாம். அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளையெல்லாம் உள்ளூர்லேயே பாத்திரம் வேணான்னு சொல்லு. அங்கே எல்லாம் மாடு மேய்க்கிற பயலாக இருப்பாளுங்க. நான் இங்கே நல்லா பட்டணத்துல என் கூட வேலை பார்க்குற மாதிரி நல்ல பசங்களாக பார்க்கேன். சரியா? ஒரு வார்த்தை சொல்லி வை.
பட்டண வாழ்க்கையே வேணாம்ல நம்ம அம்மாட்ட சொல்லி அமிச்சோம். இவர் என்ன புதுசா இங்க மாப்பிள்ளை பாக்கங்கிறாரு, வேணான்னு சொல்லிடுவோம். ஏங்க பட்டணத்துலலாம் மாப்பிள்ளை வேணாமாங்க, கிராமத்திலே பார்க்கலான் இருக்காங்க.
அது எப்படி? அதெல்லாம் ஒன்றும் சரி வராது. அந்த பிள்ளை நாலு எழுத்து படித்த பிள்ளை.
படிக்காத பிள்ளைகளே பட்டணத்தில் தான் வாக்கப்பட்டு வரணும்னு ஆசைப்படுதுங்க. அந்த பிள்ளை நாலு எடுத்து படித்து நல்லா இருக்கு. அதுக்கு இங்கே வந்து வாக்கப்பட்டுச்சுன்னா நல்லா இருக்கும் பார்த்தியா? அதுவும் வேலைக்கு போகலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம், உனக்கும் கொஞ்சம் துணையாக இருக்கும்.
சரி சரி, அதெல்லாம் என்ன நம்ம கையிலையா இருக்கு? யாருக்கு எங்கன்னு கடவுளுக்கு தான் தெரியும். யார் யாருக்கு எங்கெங்கன்னு யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். அவன் பார்த்து நல்லதா முடிச்சு வச்சு சரி.
அப்போ நம்ம வீட்டில் டும் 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 இருக்கு. சரி விடு, மச்சினிச்சி கல்யாணம் சமாளிச்சிருவோம்.
என்ன, யாருக்கு கல்யாணம்?
ஏம்மா வாங்கம்மா, நீங்கள் இன்னும் சாப்பிட்லையாமே? உட்காருங்க சாப்பிட்லாம்.
ஆ ஆ
எத்த இருந்தாங்க.
ஆ ஆ. என்ன ஏதோ புருஷனை பொண்டாட்டி மும்மரமாக பேசிட்டு இருந்தீங்க, என்ன பார்த்தானே அப்படியே பேச நிறுத்திட்டீங்க?
ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவள் தங்கச்சி முல்லைக்கு மாப்பிள்ளை பார்க்கணுமா, அதை சொல்லிட்டு இருந்தா, வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, அதுக்கு தான் இவ ஆத்தாக்கறி வந்துட்டு போயிருப்பா போல. இதை இப்படியே விட்டா இந்த பொண்ணு கல்யாணத்தை என் பிள்ளை மண்டையிலே கட்டிடுவானுங்க. இதை இப்போ பேசக்கூடாது. என் புள்ள முன்னாடி பேசினா இவன் நம்மளை வில்லியாக்கி விட்டுருவா. என் புள்ள இருக்கிற வரைக்கும் பேசாமல் இருந்துட்டு பிறகு என்ன ஏதுன்னு பேசிக்குவான்.
ஏம்மா என்ன யோசிக்கிறீங்க?
ஆமா, இவ தங்கச்சி ஒருத்தி வீட்டில் சும்மா தான் இருக்கா, அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்காங்க.
ஆமாம், என் தங்கச்சிக்கு தான். அவளுக்கு வயசு 22 ஆகுது. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம்.
ஆமா, இந்த குடும்பத்துக்கு அது ஒன்று தான் குறைச்ச. அடுத்து எந்த இழிச்சவாயும் மாட்டிக்கிட்டு கிடக்கானோ, என்ன மாதிரி எந்த பொம்பளை வந்து மாட்ட போதோ. இந்த குடும்பத்தில் இருக்க பொண்ணை எடுத்தா பொழப்பு சிரிப்பா சிரிச்சிடும். சரி சரி, வயசாகிட்டே போதில்ல, பருவத்திலே பயிற்சின்னு சும்மாவா சொன்னாங்க? காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி அமைச்சிட்டா உங்கள் அம்மா நிம்மதியாக இருக்கலாம். சரி சரி, ஊர்லேயே ஏதோ ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க சொல்லு. அந்த பிள்ளைகள அங்கேயே எவனாவது மளிகை கடை வச்சிருக்கவன், கல் உடைக்கிறவன், ஆடு மாடு மேய்க்கிறவன் எவனாவது நல்ல மாப்பிள்ளை கிடப்பான், அவனுக்கே பேசி முடிக்க சொல்லு.
ஏம்மா என்ன நீங்களும் மல்லிகா மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் சரி வராது. அந்த பிள்ளை நாலு எழுத்து படித்த பிள்ளை, அதுக்கு இங்க நம்ம இடத்துல மாப்பிள்ளை பார்த்தா நல்லாயிருக்கும். நான் என் ஆஃபீஸில் நாலஞ்சு பசங்க இருக்காங்க, சொல்லி வைப்போம். யாருக்கு எங்கன்னு யாருக்கு தெரியுது? நல்ல இடமா வந்தால் முடிச்சு விட்றலாமா?
இவன் ஒருத்தன் ஒரு சூதுவாதும் தெரியாமல் இருக்கான். ஆத்தாள் மகளும் சேர்ந்து என் புள்ள தலையில எல்லாத்தையும் கட்டலான்னு பார்க்குறானுங்க. இவனும் வெளுத்ததெல்லாம் பாருன்னு அதை நம்பிக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடக்கான். ஐயா, அந்த புள்ள கிராமத்தில் வளர்ந்த பிள்ளையா, அதுக்கு பட்டணம் கிட்டணம்லாம் செட் ஆகாது. அது அங்கேயே இருக்கட்டும் விடு.
ஏம்மா நீங்கள் பேசாமல் இருக்கம்மா. மல்லிகாவும் கிராமத்தில் இருந்தவ தான். அவள் இங்கே வந்து கட்டுச்சிட்டா குடும்பம் நடத்தலையா? நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழலையா? அது மாதிரி அவளும் இருந்துட்டு போறா.
கிழிச்சா கட்டின புடவையோட துரத்தி விட்டாளுங்க. மற்ற எல்லாத்தையும் நம்ம தான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல இவ தங்கச்சி வேற, எந்த இழிச்சவாயும் மாட்ட போறானோ தெரியல.
இங்கே பாரு மல்லிகா, அத்தையும் ஒன்றும் கவலைப்பட வேணாம்னு சொல்லு. அதான் நான் இருக்கையில மூத்த மாப்பிள்ள, நான் எல்லாம் பார்த்து பண்ணிக்கிறேன். மச்சான்டேன்னு சொல்லி வை. மச்சானும் பாவம் விவசாயம் விவசாயம்னு ஒன்றும் வருமானம் இல்லாமல் தான் இருக்காரு. நான் எல்லாத்தையும் கூட இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லு. யாரும் எதையும் கவலைப்பட வேணாம், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லைங்க, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, அவங்க பிள்ளைக்கு அவங்க பார்த்துக்குவாங்க.
மல்லிகா, நீ ஒரு அக்கா கவி மாதிரியே பேசுற. என்னமோ யாரோ எவரோ மூணாவது மனுஷால் நின்று பேசுற மாதிரில இருக்கும் உன் பேச்சு.
பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுறாளாம். அவன்கிட்ட காதில் போட வேண்டியதை போட்டு நல்லா கறந்துக்கலான்னு பார்த்தா என்ன பார்த்தானே வேணாங்க ஈனாங்கன்னு என்னமா நடிப்பு நடிக்க. சரியான நாடகக்கார குடும்பமாக இருக்கு. ஆத்தாலும் மகளும் நல்லா நடிக்காளுக. அவ பொங்கச்சீர் கொடுக்குற மாதிரி வந்து விஷயத்தை காதில் போட்டுட்டு போவாளாம். இவன் அதை அப்படியே இங்கே வந்து என் பையன் காதில் போடுவாளாம். என்ன பார்த்தாலும் ஒன்றும் இல்லைன்னு ஒன்றும் இல்லைன்னு போகலாம். என்ன கதையாக இருக்குது இவளுக்கு கதை. இவளுக்கெல்லாம் எப்படின்னா, இவ வீட்டில் ஒருத்தி இருக்காளே, இவ தங்கச்சி ஏற்கனவே வாய் கொஞ்சம் துடுக்காதான் பேசிட்டு தெரியவா. அவ கழுத்தில் எவன் தாலி கட்டினானோ அவங்க கதை அன்னையோட முடிஞ்சிச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், என் பையனை எரிச்ச வாயனா ஆக்கலான்னு பார்க்குறாளுங்க. நான் இருக்கிற வரைக்கும் விட்டு வேணா என்ன?
இல்லைங்க, உங்களுக்கு சிரமம் அதான் சொன்னேன்.
ஆமாம், இது எனக்கு சிரமம் பாரு. இதெல்லாம் கடமை மல்லிகா. அப்பா இல்லாத புள்ள வேற, நம்ம தான் பார்த்து எடுத்து செய்யணும். சரியா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம் ஆமாய்யா, நீ சொல்கிறது சரிதான்.
பாத்தியா மல்லிகா, அம்மாவே சொல்லிட்டாங்க நான் சொல்கிறது சரிதான்னு. போய் அத்தைக்கு ஃபோனை போட்டு சொல்லு, எல்லாம் மாப்பிள்ளை பார்த்துக்கிறாரா, நீங்கள் அமைதியா சாப்பிட்டுட்டு இருங்கன்னு. உடம்ப மட்டும் பார்த்துக்க சொல்லு, மித்ததெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க.
சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, சாப்பாடு போதும், நீ சாப்பிடு சரியா? நான் வாரேன்.
ஏங்க பாதி சோத்துல எந்திரிக்கிறீங்க?
இல்லை மல்லிகா, எனக்கு போதும், வயிறு ரொம்பிருச்சு, நீ மீது சாப்பிட்ரு சரியா?
ஆ சரிங்க.
ஆ.
எத்த உங்களுக்கு ரெண்டு துண்டு மீன் வைக்கட்டுமா?
ஏண்டி என்னம்மா நடிப்பு நடிக்கிற நடிப்பு?
எத்த ஏன் தே, என்ன ஆச்சு தே?
ஆ, சும்மா சாப்பிட உட்காந்து என் பையன்கிட்ட உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அவனை உசு பேத்தி விட்டுட்டு இப்போ ஒன்றும் செய்ய வேணாம், அவங்க அம்மா பார்த்துக்குவாங்க ஆட்டுக்குட்டி பார்த்துக்குவாங்கன்னு கதை அளக்க.
இல்லத்த, நான் யதார்த்தமாக தான் சொன்னேன். அம்மா சொன்னாங்களா ஒரு காதை அவர்கிட்ட போட்டு வைப்போம்னு சொல்லி வச்சேன்.
உங்கள் கிராமம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நினச்சேன்டி, அப்பவே சந்தேகப்பட்டேன். என்னடா என்னைக்கு இல்லாத திருநாளா உங்கள் ஆத்தாக்காரி பொங்கச்சேரை தூக்கிக்கிட்டு வந்தான்னு. இப்போதானே தெரியுது எதுக்கு வந்தான்னு. உன் தங்கச்சிக்காரிக்கு கல்யாணம் பண்ணணும், அந்த விஷயத்தை உன் காதில் போட்டு வச்சிருக்கா.
எத்த இல்லத்த.
என்ன இல்லைன்னு ஒல்லுன்னுக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும். இங்கே பெரிய நான் இன்னைக்கு சொல்லிவிட்டேன், உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணா உன் ஆத்தாக்காரியும் அண்ணங்காரியும் உயிரோட தானே இருக்கானுங்க, அவனுங்களை பண்ண சொல்லு. அதை விட்டுட்டு என் பையன்கிட்ட வந்தீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். பூரா பெரிய உண்டு இல்லைன்னு சொல்லிவிடுவேன். என் பையன் நல்ல மனசுக்காரன், அவன் தானா செய்கிற பண்ணுறான்னு சொல்லுவான். நீங்கள் தான் வேணான்னு சொல்லணும். கொஞ்சமாவது சூடு சொரணம் இருந்தா வேணான்னு சொல்லி விடுங்க. சொல்லிட்டேன். இதுதான் சாக்கு. என் பையனை மொட்டை அடிக்கலான்னு பார்க்காதீங்க. வந்துட்டாருங்க. ஒரு உலகத்தில் இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை. எங்கே இருந்தால் பிடிச்சானோ என் புள்ள ஒன்று. நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தா தெரியும்.
எத்த போதும் நிறுத்துங்க. எத்த போதும் நிறுத்துங்க. என் தங்கச்சி கல்யாணம் பண்ண எங்க அம்மாவுக்கும் என் தம்பிக்கும் தெரியும். நாங்க ஒன்றும் காசு இல்லாம உங்க பையன்கிட்ட காசு கேட்டு அலையில.
ஓஹோ, ரோசம் வருதா ரோசம். இந்த ரோசத்தை கல்யாணம் நடத்துறதுல காட்டுங்க. என் பையன்கிட்ட 5 காசு வாங்குனீங்க நார் அடிச்சு விடுவேன் பார்த்துக்கோங்க. குடும்பத்தையே வந்துட்டாளுங்க. பேச்சில் இருக்க ரோசம் நடத்தையில் இருக்கணும்.
ச்சே, நம்ம தங்கச்சி கல்யாணத்துக்கு நம்ம தான் ஏதாவது செஞ்சாகணும். ஒத்த ரூபா நம்ம வீட்டுக்கார்ட்ட வாங்கிடக்கூடாது. ஏதாவது பண்ணி நம்ம அம்மாவுக்கு நம்ம தான் உதவி பண்ணணும்.